போன வீடியோவில் பார்த்த மாதிரி செமையான தரமான சம்பவம். சோ நம்ம Vishnu எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாப்புல. ஏன்னா யாருமே வந்தாலும் நம்மள்ட்ட பேசவே மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவன் Vishnu ப்ரோ மணிகிட்ட சொல்லிட்டு இருந்தாப்புல. அவங்க பேசலைன்னா என்னடா, நம்மளுக்கு Cool Suresh அண்ணன் இருக்காரு, அதனால Cool Suresh அண்ணன் நம்மள்ட்ட வந்துட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்தால் நம்ம தரமாக செய்கிறோம். Cool Suresh அண்ணன் வந்தால் நம்மள்ட்ட தான் இருப்பார், அண்ட் அங்கிட்டலாம் போக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான வேலை செஞ்சிருப்பாப்புல. அண்ட் அது வந்துட்டு இல்லாமல் இந்த வீடியோக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. வாங்க நம்ம ரெண்டாவது ப்ரோமோ வீடியோ பார்க்கலாம். அண்ட் என்ன இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் இருந்துக்கிட்டு நம்ம விக்ரம் ப்ரோவும் சொல்லியிருப்பாப்புல, நான் வந்துட்டு ஒரு வார்த்தைனால உங்களை தப்பாக எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலக்கலான ஒரு சீன் போட்டிருப்பாப்புல. ஐயோ தாங்க முடியலடாங்கிற மாதிரி தலை வலிக்குதுடா, சொல்லப்போனா தலை வலி, ரொம்ப வலிக்குதுடா நீ பேசுகிறத பார்த்தா. எனக்கு அன்னாசின் மாத்திரை வாங்கணும் போல இருக்கு சொல்லப்போனால். அன்னாசின் மாத்திரை இருக்கா? கொண்டாங்க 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 கொண்டாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது சொல்லப்போனால். அது மட்டும் இல்லாமல் நம்ம Maya இருந்துக்கிட்டு ஏற்றி விட்றாங்க. நான் அவன் சொல்கிறான் விக்ரம், நான் உங்களை கூட இருந்தது அவங்களுக்கு வேற மாதிரி இருந்திருக்கு, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி விட்ருக்காங்க, நான் அது என்ன தெரியாமல் நான் இது பண்ணிட்டேன். ஏய் உனக்கு அறிவு இல்லையா, சூடு சொர்ணம் இல்லையா? சொர்ணம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சொர்ணம் இல்லாத விக்ரம் சொல்லப்போனால் வெளியில் ஒரு மாதிரி பேசுவ, உள்ள ஒரு மாதிரி பேசுவ, ஆனால் செம்மையாக பேசுனேன். உன்னை அடிச்சுக்க ஆள் இல்லைடா, நான் இருக்கேன்டா உனக்கு, நான் அடிச்சுக்க ஆள் இல்லை. அண்ட் ரெண்டாவது பொம்மை என்ன நடந்துச்சுன்னா, நம்ம Cool Suresh வந்துருப்பாப்புல. வந்துட்டு எல்லாமே ஜாலியாக குதூகலமாக ஜாலியாக அதுவும் ஒண்டிட்டு வந்துருப்பாப்புல. அது டைனிங் டேபிள் உட்காந்து நடுவில் உட்காந்துருப்பாப்புல. ஆனால் கண்டுபிடிச்சிருவாப்புல, நம்ம மணி போயிட்டு மணி போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருப்போம்ல. ஆனால் நம்ம Cool Suresh வந்தோடனே நம்ம எல்லாத்துலையுமே பேசிட்டு அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்துருவாப்புல நம்ம 3 பேர்த்துட்டையும், நம்ம Vishnu and Dhinesh and Mani புரோட்டை வந்துட்டு, என்னடா அது இன்னமும் ஏ டீம் பி டீம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களா, என்ன சண்டை முடியல, எப்போ தான்டா முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு, நான் தலைவரே 3 நாளில் இன்னும் முடிஞ்சிடும், அப்புறம் தான் வேட்டையா வெளில போனோன்னு, ஏய் இது என்ன இது இப்படி சொல்லி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பயங்கரமாக பேசுவீங்க. பேசணும், பேசுறது தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவன் வந்துட்டு வந்தோன்னா உள்ளுக்குள்ளே போயிட்டு பேசிக்கிட்டு இருந்தப்பல 3 பேர்த்துட்டையும். அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம தலைவன் வந்துட்டு, யாருமே நம்ம வந்தால் நம்மள்ட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நீ உங்களை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக நான் bigg boss அமுச்சு விட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவன் மணி ப்ரோ சொல்லியிருப்பாப்ல. அதுக்கு எல்லாம் சொம்பு தட்டுவாங்க அந்த 3 பேரும், Dhinesh, Vishnu, Mani and நம்ம Cool Suresh. நான் இருக்கேன்டா உங்களுக்கு, நான் இருக்கேன், எதுக்கு நான் இருக்கேன் உங்களுக்கு, கடைசி முடிக்கும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நீ ஏன் பாதியில் போயிட்ட, இனிமே எதுக்கு, இல்லை எதுக்குங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவன் வந்துட்டு பேசிக்கிட்டு இருப்பாப்புல. பேசிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு நான் வந்துட்டு Maya-வை பற்றி நல்லா கேட்டு வந்தேன், நல்லா பேசிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. ஐயோ உங்களை நம்ப முடியலடா, முடியவே இல்லைடா, ஐயோ முடியல, என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுங்கடா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வச்சு செய்கிறாங்கப்பா. நம்ம Archana கிட்ட யாரும் போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் Archana டைட்டில் அடிக்கலைன்னு வச்சுக்கோவேன், பொங்கி எழுந்துருவோம்டா, பொங்கி எழுந்துருவேன். ஏதாச்சும் ஒரு கிரிமிரி வேலை பார்த்தீங்க பார்க்குறேன்டா. 3 பேர்த்துக்கு அவன் ஆப்பு தான் அப்புறம்.